நீங்க நினைச்சீங்களா உங்களை வீணாக படைத்தோம், காசை சம்பாதிச்சு சாப்பிட்டுட்டு மரணிக்கிறது? وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ. நீங்கள் ஒரு நாள் மீட்டப்பட மாட்டீர்கள் நினைத்தீர்களா? துப்பா என்பது யமனை ஆளக்கூடியவர்கள். அந்த காலத்திலேயே மக்கள் யமனுக்கு வியாபாரத்துக்கு பிரயாணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். யமனை ஆட்சி செய்த முக்கியமான ஒருவர் தான் துல்கர்னைன். மறுமை நாளை மறுத்தவர்கள் சொன்ன சில வார்த்தைகள் என்ன தெரியுமா? ஃபஅதூ பிஆபாஇனா இன் குன்தும் சாதிகீன். அவங்க சொன்னாங்க, சரி, மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டுவது உண்மையாக இருந்தால் எங்கட ஒரு வாப்பாவை எழுப்பாட்டி காட்டு. நல்ல கேள்விதானே, சவால் தானே விட்டாங்க இஸ்லாத்துக்கு. மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டுவது உண்மையாக இருந்தால் எங்கட ஒரு வாப்பாவை எழுப்பாட்டி காட்டுங்க. இப்ப அவங்களோட ஒரு வாப்பா இருந்தார், யாருண்டா? குசை இப்னு கிலாப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரம்பரையிலும் அவர் வருவார். Muhammad bin Abdullah bin Abdul Muttalib bin Hashim bin Abdi Manaf bin Qusai ibn Kilab. ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார்களில் ஒருவர் தான் குசை. இந்த குசை இப்னு கிலாப எழுப்பாட்டுங்க, நாங்க அவரோட ஒரு மஷூரா செய்கிறோம், ஆலோசனை. மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டுறது உண்மையா என்பதை நாங்க ஆலோசனை செஞ்சுட்டு, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை நாங்க நம்புறோம். இவங்க சொன்ன வார்த்தை, ஃபஅதூ பிஆபாஇனா இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் எங்கட மூதாதையர்களில் ஒருவரை எழுப்பாட்டுங்கள். யார் மூதாதை? குசை இப்னு கிலாப். ஏனெண்டா எழுப்பாற்றுறது என்பது இன்ஷா அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில தான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு ஆளை கொலை செஞ்சிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் யார் கொலை செய்தது என்று தெரியாது, கொலை செய்யப்பட்டவர் இருக்கிறார். அல்லாஹ் அவர்களுக்கு மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டுவான், சக்தி உள்ளவர் என்பதை நிரூபிப்பதற்காக அல்லாஹ் என்ன செய்தான்? ஒரு மாட்டை அறுத்து அந்த மாட்டுடைய ஒரு பகுதியால் அவருக்கு அடிக்கும்படி சொன்னான் அல்லாஹ். வைது கதல்தும் நஃப்ஸன் ஃபத்தாரத்தும் ஃபீஹா வல்லாஹு முஹ்ரிஜும் மா குன்தும் தக்துமூன் ஃபகுல்னா ضரிபூஹு பிபஅதிஹா. அடித்ததோடு எழும்பிட்டார். எழும்பிட்டு யார் என்ன கொலை செய்ததுன்னு சொல்லிட்டு மௌத்தாயிட்டார். இது அல்லாஹ் எழுப்பாட்டி காட்டினார். ஆனா இவங்க கேட்டாங்களே குசை இப்னு கிலாப, அதை அல்லாஹ் எழுப்பாட்டல்ல.
அல்லாஹ் எச்சரிக்கை தான் செய்தார். சரி, நீங்க உங்களை மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டுவதை நீங்கள் மறுத்தால் இந்த உலகத்தில் வாழ்ந்த சில சமூகத்துடைய நிலைமைகளை பத்தி சொல்லுங்க பார்ப்போம். அஹும் ஹைர், அல்லாஹ் ஒரு கேள்வி அடையாளம் கேட்கிறார். அஹும் ஹைர், நீங்கள் சிறந்தவர்களா? அம் கௌமு துப்பா, அல்லது துப்பா என்ற சமூகம் சிறந்தவர்களா? ஏண்டா துப்பா என்ற சமூகத்தை இவங்க அறிந்து வைத்திருந்தாங்க. அந்த காலத்தில் உள்ள காஃபிர்கள் துப்பா என்ற சமூகத்தை அறிந்து வைத்திருந்தாங்க. துப்பா என்பது யமனை, ஹலரமவுத்ஸ் போன்ற பகுதிகளை ஆட்சி செய்யும் மன்னர்களுடைய பேர்தான் துப்பா. ஹதரமவுத்ஸ் இதே போன்று யமனை ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்களுடைய பேர்தான் துப்பா. எவ்வாறு மிஸ்ரை ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு ஃபிரௌன் என்று சொல்லப்படும், இதே போன்று கைசர், கிஸ்ரா என்ற பல பெயர்கள் நாடுகளை ஆளக்கூடியவர்களுக்கு இருக்கின்றது. ஃபாரிஸை ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு கிஸ்ரா என்ற பெயர், ரோமை ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு கைசர் என்ற பெயர், ஹபஷாவை ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு நஜாஷி என்ற பெயர். இதே போன்றுதான் துப்பா. துப்பா என்பது யமனை ஆளக்கூடியவர்கள். அந்த காலத்திலேயே மக்கள் யமனுக்கு வியாபாரத்துக்கு பிரயாணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். யமனை ஆட்சி செய்த முக்கியமான ஒருவர் தான் துல்கர்னைன். துல்கர்னைனுடைய ஆட்சியை பற்றி வாசித்த ஒருவர் ஒரு நாட்டை ஆளுவார். துல்கர்னைன் உலகத்தை ஆட்சி செய்தவர். துல்கர்னைன் யமனை ஆட்சி செய்தார், துப்பா. இரண்டாவது அஃப்ரீகிஷ் என்பவர் மிக முக்கியமான அரசர், மன்னர். மூன்றாவதாக வந்தவர்தான் பல்கீசுடைய கணவர் அம்ர். பல்கீஸ் என்று கேள்விப்பட்டு முஸ்லீம்கள் பேர் வச்சிருப்பாங்க தண்ட பிள்ளைகளுக்கு, தண்ட மனைவிக்கு பல்கீஸ் என்று. பல்கீஸ் என்ற யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் யமனுடைய ஒரு பகுதிதான் சபா என்ற நாட்டை ஆட்சி செய்த பெண் பல்கீஸ். அதற்கு பிறகு வந்த ஒருவர் தான் ஜூ நவாஸ். ஜூ நவாஸ். இவர்களெல்லாம் யமனை ஆட்சி செய்த துப்பா. அல்லாஹ் கேட்கிறான், அஹும் ஹைர் அம் கௌமு துப்பா, நீங்கள் சிறந்தவர்களா அல்லது துப்பா என்ற சமூகம் சிறந்ததா? இந்த துப்பா தான் ஹிம்யரி. அரபிய பரம்பரையிலே ஹிம்யர் பரம்பரையை சேர்ந்தவர்கள் துப்பா. ஹிம்யர் என்பவர்கள் யார்? கஹ்தான். கஹ்தானுடைய அரபிகள். கஹ்தானுடைய அரபிகள் எவ்வளோ ஆட்சியில் மேலோங்கி இருந்தார்கள், வியாபாரத்தில் மேலோங்கி இருந்தார்கள் என்றால், யமனிலிருந்து அந்த கஹ்தான் தான் காத்தாங்குடிக்கு வந்தது.
கஹ்தான் என்றால் கஹ்தான் குடி என்றுதானே காத்தாங்குடியுடைய பெயர். அங்கிருந்து வந்த கஹ்தான். அப்ப எந்த அளவு அந்த காலத்தில் வியாபார சிந்தனை இருந்திருக்கும். துப்பா, யமன், ஹிம்யர், கஹ்தான், இது அரேபிய பரம்பரைகள். இந்த கஹ்தான் உலகமெல்லாம் சுத்தினார்கள் வியாபாரத்துக்காக. அதில் ஒரு சிலர் தான் காத்தாங்குடியை வந்து சேர்ந்தார்கள். அப்ப பழைய பெயர் என்ன? கஹ்தான் குடி தானே. காத்தான்குடி என்று எல்லாமே மாறினது தானே. மதரசா தானே மெட்ராஸ் என்று மாறிச்சு. மதரசா தானே அது, அதுதான் மெட்ராஸ்னு மாறிச்சு. மம்பஉல் உலூம், மம்பா தானே மும்பை மாறிச்சு, மும்பை, மம்பா. இஸ்லாம்பூல், இஸ்தம்பூல் அல்ல, துருக்கியுடைய தலைநகரத்தின் பேர் இஸ்லாம்பூல். எல்லாமே மாற்றம் எடுத்தது அவ்வாறுதான். ஒவ்வொரு பெயர் மாறியது போல், ஆட்சி மாறியது போல், சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறியது தானே. இன்று ஒவ்வொரு நாடுகளுடைய சட்டங்களும் ஒவ்வொரு நாடுகளுடைய விடயங்களும் மாறி வருகிறது, பழைய பெயர்கள் அல்ல. அப்ப கஹ்தான் என்பது உலகத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய படை பலம் கொண்ட ஒரு சமூகம். அவர்களிடம் இருந்த கண்ணியம் ஆது சமூதை போன்று மிக உயர்ந்தவர்கள் இந்த துப்பா என்பவர்கள். ஹதீஸ்லே வந்திருக்கின்றது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், லா தசுப்பு துப்பா ஃபஇன்னஹு கத் அஸ்லம. துப்பா என்ற மன்னனுக்கு ஏசாதீர்கள், ஏனென்றால் துப்பா என்ற மன்னன் இஸ்லாத்தை தழுவினார். நபி அவங்க சொன்னாங்க. அவர் எழுதும் பொழுது எழுதுவாராம், பிஸ்மில்லாஹில்லதி மலக பர்ரன் வ பஹ்ரா, கடலையும் தரையையும் ஆட்சி செய்யும் அல்லாஹுடைய பெயரை கொண்டு எழுதுகிறேன். பெருமை வரல, ஆட்சி கையில கிடைச்சதோட துப்பாக்கு பெருமை வரல, அநியாயம் செய்யல, அட்டூழியம் செய்யல, இஸ்லாத்துடைய கடமைகளை இல்லாமலாக்கல்ல, ஒன்றையும் செய்யல. பயந்து வாழ்ந்த ஒரு மன்னர் தான் துப்பா மன்னர். சில வரலாற்று குறிப்புகளில் இவர் மதீனாவுக்கு வந்தார். மதீனாவுக்கு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி காலம் மதீனாவில் தான் கழியும் என்று அவர் வரலாற்று புத்தகத்தில் படித்திருந்தார். அதன் அடிப்படையில் அவர் மதீனாவில் ஒரு வீட்டை கட்டினார். 2 தட்டுகள் உள்ள வீட்டை கட்டி எதிர்காலத்தில் முஹம்மத் என்பவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தால் இங்குதான் தங்க வேண்டும் என்று எழுதி வைத்தார்.
சில தஃப்சீருடைய உலமாக்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பொழுது எல்லா சஹாபாக்களும் எங்களுடைய வீட்டில் யா ரசூலல்லாஹ் தங்க வேண்டும் தங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை என்னவாக இருந்தது? இந்த ஒட்டகம் ஏவப்பட்டிருக்கிறது, இது எங்கு போய் தங்குமோ அங்குதான் நான் தங்குவேன். அந்த ஒட்டகம் அப்படியே போய் அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுடைய முற்றத்திலே போய் தங்கியது. அந்த வீடு அந்த மன்னர் கட்டிய வீடுதான் என்று வரலாற்று குறிப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. துப்பா, உலகத்தையே ஆண்ட இவர்கள் எங்கு அல்லாஹ் கேட்கிறார். இதுதான் கேள்வி. குர்ஆனிலே 1260 கேள்வி அடையாளங்கள் இருக்கிறது. குர்ஆனிலே 1260 கேள்வியையும் பார்த்து பதிலை தயார் பண்ணுங்க. 1260 கேள்வி அடையாளம் குர்ஆனில் இருக்குதா? சில சூறாக்கள் கேள்வியை கொண்டே தொடங்குது. உதாரணமா வெள்ளிக்கிழமை ஓதுவாங்களே, ஹல் அதாலல் இன்சானி ஹீனும் மினத் தஹர் லம் யகுன் ஷைஅம் மத்கூரா. மனிதனே, உனக்கு ஒரு நாள் வரலையா, அந்த நாளையில் உன்னுடைய அட்ரஸே உனக்கு தெரியா, நீ என்னென்று இல்லாத ஒரு காலம் உனக்கு இருந்தது 100 வருடத்துக்கு முன்னால். இது ஒரு கேள்வி. ரெண்டாவது, வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய தொழுகையில ஓதுறோமே, ஹல் அதாக ஹதீசுல் காஷியா, ஹல் அதாக ஹதீசுல் காஷியா, கியாமத்துடைய செய்தி உங்களுக்கு வந்ததா? கேள்வியை கொண்டு தொடங்குற சூறாக்கள் ரெண்டு. மூன்றாவது, அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உங்களுடைய நெஞ்சை விரிவாக்கவில்லையா? நாலாவது, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். ஐந்தாவது, அரஐத அல்லதி யுகத்திபு பித்தீன், கியாமத்துடைய நாளை மறுப்பவனை பார்க்கவில்லையா? அஞ்ச சொன்னேன் உதாரணத்துக்கு. மொத்தம் குர்ஆனில் 1260 கேள்வி அடையாளங்கள் இருக்கிறது. அல்லாஹ் கேட்ட கேள்வி, அதில் ஒரு கேள்விதான் இது. என்ன கேள்வி? அஹும் ஹைர், அவர்கள் சிறந்தவர்களா? இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு மறுமையில் அல்லாஹ் எழுப்பாட்ட மாட்டான் என்று மறுப்பவர்கள் சிறந்தவர்களா? அம் கௌமு துப்பா, அல்லது துப்பா என்ற சமூகம் சிறந்ததா? வல்லதீன மின் கப்லிஹிம், இவர்களெல்லாம் இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள். வல்லதீன மின் கப்லிஹிம் அஹ்லக்னாஹும், அவர்களெல்லாம் அழித்தோம். இன்னஹும் கானூ முஜ்ரிமீன், நிச்சயமாக அவர்கள் பாவிகளாக வாழ்ந்தார்கள், பாவிகளாக வாழ்ந்தார்கள். உங்களை போலதான் மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இல்லை. இன்றைக்கு எங்களோட பிரச்சனை என்ன? முஸ்லீம்களுடைய பிரச்சனை இஸ்லாம் தான், அவ்வளவுதான். எல்லாருமே இஸ்லாத்தில் கை வைப்பாங்க, அதுதான் எங்களுக்கும் தேவை. எங்களுக்கும் தேவை அதுதான். இஸ்லாத்தை வளர விட மாட்டாங்க, தாவாவை வளர விட மாட்டாங்க, தாவத்தை தடுக்கிறது. மேற்கத்திய சிந்தனை அல்ல அது, அது கீழ் ஜாதி சிந்தனை. எங்க நல்லது நடக்குதோ அதை தடை செய்கிறது, அதுக்கு சார்பாக செல்ற உருவாக்குறது பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்கள் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்றதுக்கு வரலையே. நாங்கள் எத்தனை ஃபிரௌன்கள், எத்தனை துப்பா, எல்லா வரலாறுகள் எங்களுக்கு படித்து தந்துட்டு இருக்காரு. அதை நாங்கள் யோசிக்க தேவையில்லை. ஒன்றை ஒருவர் தடை செய்கிறார் அப்படின்னா அது தடைப்பட்டதாக வரலாறு இல்லையே. ஒன்றை தடை செஞ்சாச்சு, அது தடை செய்ததால் தடைப்பட்டதாக வரலாறு இல்லை. மக்காவுடைய காபீர்கள் எல்லாம் இஸ்லாத்தை தடை செஞ்சாங்க, அந்த மக்கால தான், அந்த மதீனால தான். தடை செஞ்சதுக்காக கடைசியில் வளர்ந்தது எது? அந்த இஸ்லாம் தானே. தடை செய்ததற்காக அது தூங்கிவிடும் என்று கருதி விடாதீர்கள். ஒன்றை தடை செய்வதால் அது நின்றுவிடும் இல்லை. தடை செய்ய செய்யத்தான் உண்மை வெளிவர ஆரம்பிக்கும். உண்மை தடை செய்யப்பட்டால் அங்கிருந்துதான் அது வளர ஆரம்பிக்கின்றது. பொய்யை தடை செய்தால் அது அதோட தூங்கிடும், பாத்தில் தூங்கிடும். இன்றைக்கு அந்த நாட்டில் அதுக்கு தடை, இந்த நாட்டில் இதுக்கு தடை. அங்கிருந்து தான் இன்ஷா அல்லாஹ் எவ்வாறு ஃபிரௌனுடைய மாளிகைக்குள்ளிருந்து வளர்ந்தவர் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்தது எங்க? அவங்களோட வீட்டில் இல்லையே. ஃபிரௌன் மாளிகையில வச்சு தானே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வளர்த்தது. அதே போல எவைகள் தடை செய்யப்பட்டதோ நல்ல காரியங்கள், அவைகளெல்லாம் அவரவர்களுடைய மாளிகைக்குள்ளிருந்தே இன்ஷா அல்லாஹ் ஊற்றெடுக்கும், அது வளரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு பிறகு சொல்றான், இந்த வானங்கள் பூமியை பாருங்க, விளையாட்டுக்கு நாங்கள் படைக்க இல்லை. وَمَا خَلَقْنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا لَاعِبِينَ. வானங்களையும் பூமியையும், வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ளவைகளையும் விளையாட்டுக்காக நாம் படைக்கவில்லை. நீங்க ஆராய்ச்சி பண்ணி வானவியல் படிக்கிறதுக்கு மட்டும் நாங்கள் படைக்க இல்லை. இல்லை நாசாவை உருவாக்கி அதுக்கு செலவழித்து, இல்லை இந்த நட்சத்திரம், இன்ன சூரியன், இன்ன சந்திர கிரகணம் இதெல்லாம் இருக்குது, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் என்று பெருமை அடிப்பதற்கு நாங்கள் படைக்க இல்லை. நாங்கள் படைத்தது இந்த வானங்களையும் இந்த பூமியையும் அதற்கு மத்தியில் உள்ள படைப்புகளெல்லாம் படைத்தது. இவைகளை வைத்து நீங்கள் அல்லாஹுவை அறிந்து கொள்ள வேண்டும்.
இவைகளை வைத்து நீங்கள் மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையை அறிந்து கொள்ள வேண்டும். வேறொரு ஆயத்திலே அல்லாஹ் وَمَا خَلَقْنَا السَّمَاءَ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا بَاطِلًا ذَلِكَ ظَنُّ الَّذِينَ كَفَرُوا فَوَيْلٌ لِّلَّذِينَ كَفَرُوا مِنَ النَّارِ. நாங்கள் வானத்தையோ பூமியையோ வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ளதையோ வீணாக படைக்கவில்லை. வீணாக படைத்தது என்பது உலகத்தில் அல்லாஹுவை மறுத்த காஃபிர்களுடைய சிந்தனை. ஆகவே காஃபிர்களே, உங்களுக்கு நாசம்தான் நரகம்தான் இருக்கிறது. சூரத்து சாத் 38வது சூரா 27வது ஆயத். அடுத்த ஒரு கேள்வி அடையாளமாக சூரா முஃமினூன் 23வது சூரா 115வது ஆயத்தில் அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா. நீங்க நினைச்சீங்களா உங்களை வீணாக படைத்தோம், காசை சம்பாதிச்சு சாப்பிட்டுட்டு மரணிக்கிறது. وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ. நீங்கள் ஒரு நாள் மீட்டப்பட மாட்டீர்கள் நினைத்தீர்களா? மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டப்பட மாட்டீர்கள் நினைத்தீர்களா? ஆகவே அல்லாஹ் வானத்தை பூமியை படைத்தது ஒன்றே ஒன்றுக்கு, அல்லாஹுவை அறிந்து கொள்வதற்கு. மா ஹலக்னாஹுமா இல்லா பில் ஹக். உண்மைக்கே தவிர நாம் இதை படைக்கவில்லை. உண்மையை வெளிக்காட்ட போறோம். ஒரு படைத்த ஹாலிக் இருக்கின்றார். இந்த வானத்தை யாராலும் படைக்க முடியாது. இன்ஜினியர்மார், உலகத்துடைய முழு இன்ஜினியர்களும் உலகத்துடைய முழு கடவுள்களும் சேர்ந்து சொல்லுங்க பார்ப்போம், இந்த வானத்தை யார் படைத்தது? கொஞ்சம் யோசிங்க. அல்லாஹ் சிந்தனையை தந்திருக்கிறான். எவ்வளவு விடயம் யோசிக்கிறீங்க. அல்லாஹுவை விளங்குவதற்கு யோசிக்க முடியாதா? உலகத்துள்ள ஒவ்வொரு இன்ஜினியரும் யோசிக்கலாம், இந்த வானத்தை யார் படைத்தது? ஒவ்வொரு மதத்தில் உள்ளவர்களும் யோசிங்க. முழு கடவுள்களை பின்பற்றக்கூடியவங்க யோசிங்க, எந்த கடவுள் வானத்தை படைத்ததாக சொல்லியிருக்கிறாரா? என்னுடைய கடவுள் என்னுடைய புத்தகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்தில் வானம் படைக்கப்பட்டதை சொல்லியிருக்கிறாரா? சொல்ல இல்லையே. அவ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ் சொல்லி இருக்கின்றார். வானத்தை பற்றி யோசிப்பீர்களாக இருந்தால், பூமியை பற்றி யோசிப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு விளங்கும், செய்த ஒருவன் தேவை, படைத்த ஒருவன் தேவையா இல்லையா? இவ்வளோ வானம் விசாலம், வானத்துக்கு தொங்கலை சொல்லுங்க பாப்போம் ஏழுமண்டா. வானத்துடைய நீள அகலத்தை சொல்லுங்க பாப்போம். இந்த உலகத்திடத்துல கேளுங்க இந்த கேள்வியை.
குர்ஆனை வச்சு தேவையில்லாத விடயங்களை பேச வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆனை வைத்து நாங்க முழு உலக மக்களோடையும் பேசுகிறோம். உங்களுக்கு குர்ஆன்ல சந்தேகம் இருக்குதா? அல்லாஹுடைய சந்தேகம் இருக்குதா உங்களுக்கு? நீங்க ஒரே ஒரு பதில் சொல்லுங்க இந்த ஆயத்தை வைத்து. அல்லாஹ் சொல்கிறான், நான் தான் வானத்தையும் பூமியையும், வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ளவைகளை நான் தான் படைத்தேன். படைத்தவனுக்குத்தான் தெரியும் இதனுடைய விசாலமும் இதனுடைய அகல நீளம். உலகத்தில் யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு தெரியாது என்று எங்களுக்கு தெரியும். அப்படி என்றால் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், நாம் படைச்சது மா கலக்னாஹுமா இல்லா பில் ஹக். இந்த வானத்தையும் பூமியையும் படைத்தது ஹக்குக்காக. ஒரு நாள் உண்மையை வெளிப்படுத்த போகிறேன். உண்மை வெளிவரும் இன்ஷா அல்லாஹ். என்ன உண்மை வெளிவரும்? அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்ற உண்மை வெளிவரும். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். وَلَكِنَّ أَكْثَرَهُمْ لَا يَعْلَمُونَ. ஆனால் அவர்களில் அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள். அல்லாஹ் சொல்றான். அவங்களுக்கு தெரியா, யோசிக்கிறது இல்லையே. யோசிச்சா தானே இஸ்லாம் விளங்கும். யோசிக்கணுமே கொஞ்சம். எந்த நாளும் எதிர்த்து எதிர்த்து கதைக்கிறதல்ல, கொஞ்சம் சிந்திச்சா அல்லாஹ் விளங்கிரும்.